ராமலபாலம் அப்படிங்கிற கிராமத்தை பார்க்க நிறைய பேரு வந்துகிட்டு இருந்தாங்க. வெளிநாட்டுல இருந்து கூட அந்த கிராமத்தை பார்க்க நிறைய பேரு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது ராம்பாபு கூட அந்த ஊருக்கு வந்தாரு. வந்தவரு நேரா ராதாம்மா வீட்டுக்கே வந்தாரு. என்னப்பா இந்த ஊருக்கு புதுசா வந்தவ மாதிரி தெரியற? ஆமா, எந்த ஊர்ல இருந்து வந்த? இது ஒரு அதிசயமான ஊருன்னு தெரிஞ்சு இங்க பாக்குறதுக்காக வந்தேன். ஒரு பக்கம் வெயில் அடிச்சுச்சுன்னா இன்னொரு பக்கம் மழை வருமா? அந்த அதிசயத்தை இன்னைக்கு என் கண்ணாலேயே பாத்துட்டேன். எங்க ஊரு கூட நல்லாதான்ப்பா இருந்துச்சு. ரெண்டு பேருனால எங்க ஊரு இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரு மட்டும் இந்த ஊருக்கு வராம இருந்திருந்தா அப்பத்துக்கு நாங்க எல்லாம் சந்தோஷமா இருந்திருப்போம். அப்படியா? யாருமா அவங்க? இப்பத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் ஊர்ல தான் இருக்காங்களா? இருக்காங்கப்பா, இருக்காங்க. மூணு வேளை பன்னி மாதிரி தின்னுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. அப்படிங்களாம்மா? அவங்க எங்க இருக்காங்க? அவங்கள ஒரு தடவை காட்டுறீங்களா? ரொம்பவும் ஆச்சரியப்படாதப்பா, அவங்க வேற எங்கேயுமே போல, இங்கதான் சுத்திக்கிட்டு இருக்காளுங்க. அவளுங்க வேற யாருமே இல்ல, என்னோட மருமகங்க தான். என் பின்னாடிதான் இருக்காளுங்க. சாவித்ரம்மாவோட வார்த்தை கேட்டு ராம்பாபு ஷாக் ஆனா. உடனே அங்க பக்கத்துல இருந்த வீட்டுல இருந்து சத்தம் வந்துகிட்டு இருந்தது. அந்த சத்தத்தை கேட்டு ராம்பாபு ரொம்பவே பயந்து போயிட்டான். என்னம்மா யாரோ கத்துறாங்க, ஏதோ குருக்ஷேத்திரத்துல யுத்தம் நடக்கிற மாதிரி சத்தம் கேக்குது, யாருமா அவங்க? பா இரு, அப்படியே பாத்துக்கிட்டு இரு. நீ கேட்டியே அந்த மகாராணிங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணுவாளுங்கன்னு பாரு. சாவித்ரம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க காஞ்சனா கங்கா. ஏ வீணா போனவள, உன் மூஞ்சி பார்த்து நாய் கூட ஓடி போயிடும்டி. இங்க பாருடி, உன் மூஞ்ச பார்த்தா ஓடி போற நாய் கூட தூக்கு மாட்டிக்கிட்டு தொங்கிரும். உனக்கு புடிச்சிருக்கிற சனி இந்த ஊரு முழுக்க பரவி போச்சு. நிறைய பேரு ஊரு விட்டு போகலான்னே பாத்துக்கிட்டு இருக்காங்க. மழையில இங்க இருக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, நான் சனினா நீ யாருடி? உன்னாலேயே இந்த பாதி ஊரு நெருப்புல கொச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஊரு முழுக்க வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. நீயும் உன்னோட வாழ்க்கையும் தோ. இப்படி காஞ்சனா கங்கா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ராம்பாபு ரொம்ப தூரத்துல இருந்து அவங்கள உத்து பாத்துக்கிட்டே இருந்தா. என்னப்பா அவளுங்கள அப்படி உத்து பாத்துக்கிட்டு இருக்க? அவளுங்க ரெண்டு பேரும் என்னோட மருமகங்க தான். இவளுங்க எப்பவுமே இப்படிதான் கத்திக்குவாளுங்க, சண்டை போட்டுக்குவாளுங்க, அடிச்சுக்குவாளுங்க. இவங்களாலேயே இந்த ஊரே ரெண்டா பொளந்துகிட்டு இருக்கு. நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க, ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, ஒரு பக்கம் மழை அடிக்குது. இப்படி ஆவறதுக்கு காரணமே இவளுங்க தான். என்னம்மா அப்படி சொல்றீங்க? கேக்குறதுக்கே ரொம்ப அதிசயமா இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது சக்தி இருக்கா? இல்லனா இவங்களுக்கு ஏதாவது மந்திரங்க தெரியுமா? இந்த ஊரை இப்படி செய்யறதுக்கு இவங்க என்ன பண்ணாங்க? இந்த கதையை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா? இங்க பாருப்பா, இந்த கதையை பத்தி நான் சொல்றதோட அவங்க வாயாலேயே கேளு. ஆமா, இத்தனைக்கு நீ ஏதாவது சாப்பிட்டியா?
எங்கம்மா, இனிமேதான் நான் சாப்பிடணுமா? சரிப்பா சரி, ரொம்ப நல்லது. இத்தனைக்கும் போய் அவளுங்களையே கேளு அப்படி சொல்லி சாவித்திரம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. உடனே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த மருமகங்க கிட்ட ராம்பாபு போனா. உடனே ரெண்டு பேரும் அங்க வந்த ராம்பாபுவ உத்து பார்த்தாங்க. யாருங்க நீங்க? ஆமா, என்ன வேணும்? நான் இந்த ஊரை பத்தி கேள்விப்பட்டேமா, அதுக்காக தான் இந்த ஊரை பார்க்கலான்னு வந்தேன். இந்த ஊரு பார்க்க அதிசயமா இருக்கு. ஆனா இந்த ஊரு அதிசய பத்தி யாருமே சொல்லல, அதான் இங்க வந்தேன். இந்த ஊரோட அதிசயத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்தேன். இந்த ஊரு இப்படி மாறுறதுக்கு நீங்க ரெண்டு பேரு தான் காரணமா? உங்களோட அத்தை இப்பதான் சொல்லிட்டு போனாங்க. இங்க பாருப்பா, உன்னை பார்த்தா ரொம்ப அப்பாவி மாதிரி தெரியுது. சரி, இத்தனைக்கும் ஏதாவது சாப்பிட்டியா? அந்த மூஞ்ச பார்த்தாலே தெரியலையா எதுவுமே சாப்பிடலன்னு? அப்படிதானப்பா? ஆமாங்க, எதுவுமே சாப்பிடல. ஐயோ, அந்த விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்கணும்ல. வாங்க வாங்க, முதல்ல சாப்பிடுங்க. அப்புறமா சாப்பிட்டுக்கிறேங்க, முதல்ல அந்த விஷயத்த பத்தி சொல்லுங்க. போதும் போதும், முதல்ல வந்து சாப்பிடு, அப்புறமா தெரிஞ்சுக்குவ. அப்படி சொல்லி ரெண்டு மருமகங்க ராம்பாபுவ வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து பெரிய தட்டுல நிறைய சோறு போட்டு உட்கார வச்சாங்க. தட்டு நிறைய சோறு போட்டு திங்கிறதுக்கு நிறைய திண்டி பலகாரம் வச்சாங்க. ராம்பாபுவே பயந்து போயிட்டான். என்னம்மா எனக்கு இவ்ளோ சாப்பாடு பலகாரத்தை போட்டு வச்சிருக்கீங்க, இவ்ளோ நான் சாப்பிடுவேனா? எங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல, முதல்ல இத சாப்பிட்டுதான் ஆகணும். என்னவா இருக்கா, தின்னாம சாக போறாரா? என்னங்க நீங்க ரெண்டு பேரும் பலவந்தமா சாப்பிட வைக்கிறீங்க? இவ்ளோ சாப்பாட என்னால எப்படி சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. ஐயோ தின்னுங்க தின்னுங்க, இன்னும் நாங்க பேசுறதுக்கே ஆரம்பிக்கலையே அக்கா, நீ ஆரம்பி. இப்படி கங்கா சொன்ன உடனே காஞ்சனா ரொம்ப பின்னாடி வருஷத்துக்கு போனா. ஒரு நாள் சாயங்காலம் இதே மாதிரி ஒரு பிச்சைக்காரன் வீட்டுக்கு வந்தான். அந்த பிச்சைக்காரனை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதுக்குதான் சாப்பாட சாப்பிடுறியா அப்படின்னு கேட்டேன். அம்மா, வயிறு நிறைய சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, அதனாலதான் பிச்சை கேட்கறதுக்கே வந்தேன். நீங்க என்ன கொடுத்தாலும் சாப்பிட ரெடியா இருக்கோமா. சரி சரி, இப்படியே உக்காரு வரோம் அப்படி சொல்லி காஞ்சன வீட்டுக்குள்ள வந்த உடனே கங்கா அந்த பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு குடுக்கறத பார்த்தா. கோவத்துல கங்காவை பார்த்து, என்னடி நான் அவருக்காக சாப்பாடு கொண்டு வர போனா நீ என்னடி கொண்டு வந்து கொடுத்த? அக்கா, இப்படி சோறு கொடுத்ததுனால என்ன ஆயிடுச்சு? அவரை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு, அதனாலதான் சாப்பாடு கொடுத்தேன். அப்படின்னா புண்ணியம் மொத்தத்தையும் நீயே கட்டிக்கலான்னு பாக்குறியா? எனக்கு தேவையில்லையா? எனக்கு வர வேண்டிய புண்ணியத்தை நீயே எடுத்துக்கிறியா? என்னக்கா உங்க சண்டை, புண்ணியம் புண்ணியம்னு இப்படி ஆடுறீங்க அப்படின்னு இவங்க சண்டை போடுறத பார்த்து பிச்சைக்காரனே நேரா வந்து இவங்க சண்டையை நிறுத்தினா. அம்மா, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு வந்து பரிமாறுங்கம்மா. எதுக்கு அப்படின்னா நான் சாப்பிட்டு சுமாரு 6 நாளாச்சு, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. வேணான்னா வீட்டுல என்ன இருந்தாலும் எடுத்துட்டு வந்து போடுங்க.
இப்படி பிச்சைக்காரன் சொன்ன உடனே காஞ்சனா கங்கா ரெண்டு பேரும் வந்து அவங்க கிட்ட இருந்த பொருளை பரிமாறினாங்க. இப்படி அவங்க பரிமாறிக்கிட்டே இருக்கும்போது பிச்சைக்காரன் உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். சாப்பிட்டதுக்கு அப்புறம், ஆஹா, என் வயிறு ரொம்ப நிறைஞ்சு போச்சுமா. இருக்கிறதுலயே மகாதானம்னா அன்னதானம். எல்லா தானத்தோட முக்கியமான தானம் அன்னதானம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன். என்ன ஆகாயத்திலிருந்து குதிச்சு வந்த கடவுள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஏன்யா வயிறு நிறைய சாப்பிட்டல, இங்கிருந்து கிளம்பிப்போ. நான் கடவுள்மா, என்னோட பசிய தீர்த்த உங்களுக்கு ஏதாவது நான் கொடுத்தே ஆகணும். உங்க மனசுல இருக்கிற கோரிக்கை என்னன்னு சொல்லுங்க. ஏ தங்கச்சி, இந்த மனுஷன் நம்மள விட மாதிரியே தெரியல. சரி, இந்த ஆளுகிட்ட ஏதாவது கேட்கலாம். இங்க பாருக்கா, இந்த ஆளுகிட்ட என்னக்கா கேட்க சொல்ற? எனக்கு என்ன கேட்கணும்னே தெரியல. சரி, நீயே கேளு. சரி, அப்போ உன் நல்லதுக்காக ஒரு கேள்வி கேக்குறேன். இங்க பாருயா, என் தங்கச்சி சில்லுன்னு இருக்கிற மாதிரி செய். சரி, அப்போ எங்க அக்காவை சூடா இருக்கிற மாதிரி செய் பாக்கலாம். நல்லா கேட்டடி, நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா தானே சமைக்கிறோம், அதனால தனித்தனியாவே வரம் கேட்டிருக்க. சரி, நீ அப்படியே சில்லுன்னு இருந்தா நான் நல்லா சூடாவே இருக்கிறேன். அக்கா, நம்ம பதில கேட்டு அவனுக்கு தலையே சுத்திருச்சு போல. பெரிய கடவுள் மாதிரி நம்மளுக்கு வந்து வரம் கொடுக்கறான். போயா, முதல்ல இங்கிருந்து எந்திரிச்சு போ. போயா, முதல்ல இங்கிருந்து கிளம்பி. போறேங்கம்மா போறேன். மறுபடியும் நான் வராம கூட போலாம், ஆனா நீங்க கேட்ட வரத்தை உடனடியா கொடுத்துட்டு போறேன். அப்படி சொல்லி அங்கிருந்து அவன் மாயமாயிட்டான். அத பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னடி, அந்த பிச்சைக்காரன் உண்மையிலேயே மாயமாயிட்டான்? ஆமாக்கா, எனக்கும் ஆச்சரியமாதான் இருக்கு. உண்மையிலேயே அந்த ஆளு என்ன கடவுளா நம்மளுக்கு வரம் கொடுத்துட்டு போனா? உடனே ஒரு பக்கம் மழை வந்து இன்னொரு பக்கம் வெயில் அடிச்சது. ஒரு பக்கம் மழை பெய்ய பெய்ய இன்னொரு பக்கம் வெயிலும் அதிகமாச்சு. இப்படி நடக்கிறத பார்த்து ரெண்டு மருமகங்க பயத்துல நடுங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க செஞ்சது தப்புன்னு அன்னையில இருந்து நினைச்சு நினைச்சு அழுந்தாங்க. கேட்டல, இதுதான் எங்க கதை. அன்னைக்கு வந்த கடவுளுகிட்ட நாங்க காசு பணம் ஏதாவது கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ ஊரு ஜனங்க எல்லாருமே எங்களை திட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்க அந்த பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு போட்டு தப்பு பண்ணிட்டோமா? அந்த பிச்சைக்காரனுக்கு நாங்க சாப்பாடு தானே போட்டோம், அதுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வரத்தை கொடுத்துட்டு போகணுமா? போயும் போயும் இப்படி பண்ணணுமா? எங்க மேல கொஞ்சமாச்சு கருணையை காட்டக்கூடாது? அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில கொஞ்சம் பேருக்கு உங்களால நல்லது நடந்துச்சு, இன்னும் கொஞ்சம் பேருக்கு கஷ்டமாச்சு. நீங்க கவலைப்படாதீங்க. என்னதான் நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினைக்கணும். நீங்களும் அப்படியே யோசிங்க. உனக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போடட்டுமா? போதங்கம்மா போதும். உங்களை பத்தி நான் தெளிவா நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம எங்களை பத்தி நாங்களே தெரிஞ்சுக்கிற மாதிரி செஞ்ச. இங்க பாருப்பா, புத்தி இருக்குதுன்னு யாரையுமே குறைச்சலா எடை போடக்கூடாதுன்னு எங்களுக்கு அன்னிக்கே தெரிஞ்சு போச்சு. அதான் முன்னாடி போய்கிட்டு இருக்கோம். சரி சரி, கவலைப்படாதீங்க, நீங்க மாறணும்னு நினைக்கிறது கண்டிப்பா மாறும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து மாயமாயிட்டான். உடனே அன்னைக்கு வரைக்கும் ஒரு பக்கம் வெயிலு ஒரு பக்கம் மழை அடிச்சுக்கிட்டு இருந்தது அன்னையில இருந்து சரியாயிடுச்சு. காஞ்சனா கங்கா அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தங்கச்சி, நம்ம தப்ப நம்மளே புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்குதான் அந்த கடவுள் இன்னைக்கு நம்மள மன்னிச்சுட்டாரு போல. அதுக்குதான்க்கா எது செஞ்சாலும் அளவோட பார்த்து பேசணும்னு சொல்றது. இனிமே ஊரு ஜனங்க நம்மள திட்ட மாட்டாங்க. ஆமாண்டி தங்கச்சி, இந்த சந்தோஷத்துல நம்ம எதானா இனிப்பு சாப்பிடணும். இப்படி காஞ்சனா கங்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் இனிப்ப சாப்பிட்டுக்கிட்டாங்க. அன்னையில இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு எதிரில் இருக்கிறவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு நடந்துகிட்டாங்க. அது ஒரு சின்ன கிராமம். கௌசல்யா அவங்களோட ரெண்டு ஆம்பளை பசங்க கூட சேர்ந்து ஒரு சின்ன வீட்ல இருந்தாங்க. ரெண்டு ஆம்பளை பசங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சதுனால கீர்த்தி, குசுமா அப்படின்னு ரெண்டு மருமகங்களை வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. கல்யாணம் ஆன புதுசுல ரெண்டு மருமகங்களும் நல்லாதான் வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாள் போக போக குசுமா கீர்த்தியோட பிஸ்னாரி தனத்தை பார்த்து அத்தைக்கு ஷாக் மேல ஷாக் வந்தது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு மருமகங்க வெளியே நின்னு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாளைக்கு கோயில்ல அன்னதானம் கொடுக்கறாங்களாம். ரெண்டு பக்கெட்டை எடுத்துட்டு போய் ஒண்ணுல சாப்பாடும் இன்னொன்னுல குழம்பு போட்டு நானு காம்பவுண்ட் மேல இருந்து குடுக்கறேன் உனக்கு. நீ மெதுவா வந்து அந்த சோறு குழம்ப வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துரு. அப்புறமா அன்னைக்கு இடி நம்ம வீட்டுல சமையலே செய்யறது வேண்டாம். சரிங்க அக்கா, நீங்க அந்த செவத்துக்கிட்ட வந்த உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருங்க. நான் மெதுவா வந்து அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். அப்புறம் அந்த பூசாரி ஐயா பார்த்தா ஏதாவது தகராறு ஆயிட போகுது. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. அன்னதானம் செய்யும்போது அங்க உதவிக்கு அவங்களுக்கு ஆளு வேணும்ல. அந்த சமைக்கிறதுக்கு நானும் பேரு கொடுத்திருக்கேன். பேரு கொடுக்கறதுக்கு காரணமே இதுதான். அதனால எந்த பிரச்சனையும் வராது. அக்கா, நம்ம பக்கத்து வீட்டு சுஜாதா சித்தி இருக்காங்கல்ல, அவங்க பொண்ணுது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. அதுக்கு நம்மளையும் கூப்பிட்டு இருக்காங்கல்ல. அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போய் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம். அப்போ அன்னைக்கும் நம்மளுக்கு சமைக்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல. எவ்வளவு மிச்சம் பண்றோம்ல நம்ம. நம்மள மாதிரி ஒரு மருமகங்க எந்த வீட்லயும் இருக்க மாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கிறோம். சில வீட்டுல ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு எப்படியெல்லாம் இருப்பாங்கக்கா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத கௌசல்யா பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டாங்க. உடனே அவங்க கிட்ட வந்து, மருமகங்க அப்படின்னா வீட்டுக்கு நல்ல பேரை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அங்க நீங்க ரெண்டு பேரும் எனக்கு கெட்ட பேரை எடுத்துட்டு வந்து குடுக்கறீங்களா? நம்ம குடும்பத்துக்குன்னு இந்த ஊருக்குள்ள கௌரவம் இருக்கு. ஆமா, அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணிருக்காங்கல்ல, உங்களுக்கு தெரியாதா அன்னதானம் யாருக்கு செய்யறது? சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் அன்னதானத்தை ஏற்பாடு பண்றது. நம்மளுக்கு என்ன குறைச்சலு?
அந்த கடவுளு எனக்கு இந்த மாதிரி பிஸ்னாரி மருமகங்களை கொடுப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்ல. வீட்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு சமைக்கிறதே இல்ல. சமையல் ரூமுக்கு கூட பூட்டு போட்டு வச்சிருக்கீங்க. எங்க நான் போய் சமைச்சு சாப்பிட்டுருவேன் அப்படின்னு தானே? உங்கள மாதிரி மருமகங்க என் எதிரிக்கு கூட இருக்க கூடாது. ஆமா, என் பசங்க ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க தானே? அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு வெளிய போய் மத்தவங்க குடுக்கறத சாப்பிடுறீங்க? சரி, உங்களுக்கு வெளிய போய் சாப்பிடணும் அப்படின்னா கடைக்கு போய் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி சாப்பிடுங்க. அதை தவிர இப்படி யாரோ ஓசில குடுக்கறாங்கன்னு வாங்கி சாப்பிடுறீங்க. சரி, சோம்பேறிங்களா? அதுவும் இல்ல, நேரத்துக்கு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறீங்க. காசு விஷயத்துக்கு வந்துட்டா மட்டும் நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிஸ்னாரீங்க. சரி, என் பசங்க கிட்ட சொல்லி உங்களை அடக்கலான்னு பார்த்தா நல்லா இருக்கிற புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எதுக்கு சண்டைய மூட்டி வைக்கணும்னு பாக்குறேன். சரி, என் பேச்சாவது கேக்குறீங்களா? அதுவும் இல்ல, எனக்கும் மரியாதை கொடுக்கறது இல்ல. ஐயோ அத்தை, ஏன் அத்தை நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? எங்களை பத்தி அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை. நாங்க எதுக்காக இப்படியெல்லாம் பண்றோம்? காசு சேர்த்து வைக்கிறோம் தானே. அப்படி கொஞ்சமா காசு சேர்த்து வச்சாதான் கொஞ்சம் முன்னாடிக்கு காசு உதவி வரும் அத்தை. அதனாலதான் நாங்க காசை சிறுகு சிறுகா சேர்த்து வைக்கிறோம். நாங்க அக்கம் பக்கம் வீட்டுல போய் சோறு கேட்டு சாப்பிடுறோமா? இல்லையே. யாரோ அன்னதானம் பண்றாங்க, எல்லாரும் சாப்பிடுற சாப்பாடு எல்லாருக்கும் கொடுத்துட்டு கொஞ்சம் மிச்சமாகும். அதுக்கப்புறம் போய் வாங்கணுமேன்னு முன்னாடியே போய் வாங்கிட்டு வந்து வைக்கிறோம். அவ்வளவுதானே அத்தை? அல்லங்கம்மா, நீங்க இப்படி சிக்கனமா சேர்த்து வைக்கிறேன்னு சொல்றீங்களே, அத சிக்கனம்னு யாராவது சொல்லுவாங்களா? சிக்கனம்னா என்ன தெரியுமா? அதிகமா செலவு பண்ணாம கொஞ்சமா செலவு பண்ணி சாப்பிடுறது. உங்க பழக்கம் பிசுனாரித்தனம். இப்படி செஞ்சா நாலு பேருக்கு முன்னாடி நம்மளோட மரியாதை போகுமே தவிர நம்மள யாருமே பெருமையா பேச மாட்டாங்க. சரி, ஒரு வீட்ல நம்மள ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்குங்க. அப்போ நம்ம வீட்ல இருந்து ஆளுங்க அங்க போன உடனே, இதோ கௌசல்யா குடும்பம் வந்துருச்சு, ஐயையோ இவங்க வந்த உடனே வீட்டுக்கு தான் எல்லாமே மொத்தமா கொண்டு போயிடுவாங்க, நம்மளுக்கும் சாப்பிட எதுவுமே இருக்காதுன்னு நாலு பேரு அவங்கவுங்க மனசுக்குள்ள தப்பா தானே யோசிப்பாங்க. அப்படி ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தா கூட வீட்ல ஒருத்தர் ரெண்டு பேரு போனா போதும். ஐயோ அத்தை, நீங்க சும்மா தேவையில்லாம எதேதோ யோசிக்கிறீங்க, விட்டுருங்க அத்தை அப்படின்னு சொல்லி கீர்த்தி குசுமாவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. குசுமா, நைட்டுக்கு எப்படியும் கோயில்ல இருந்து எல்லாமே கொண்டு வந்துடலாம். ஆனா நைட் ஆகும்ல, இப்பவே நம்ம வீட்டுக்காரங்க வர நேரம் ஆயிடுச்சு. அவங்க வரும்போது சாப்பாடு ரெடியா இல்லைன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் கத்துவாங்க. இத்தனை நாளா அவங்களுக்கு தெரியாம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு எதுவுமே சமைக்கலன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா நம்ம மாட்டிக்குவோம்.
ஐயோ அக்கா, அதுக்காக எதுக்கு நீங்க இவ்ளோ கஷ்டப்படணும்? இன்னைக்கு ஒரு வேளைக்கு வீட்லயே அரிசி போடுங்க. நான் பக்கத்து வீட்டு கமலம்மா என்ன சமைச்சிருக்காங்கன்னு பாத்துட்டு வரேன். அவங்க வீட்ல இருந்து கொஞ்சம் குழம்பும் பொரியலும் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க இந்த பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு போய் என்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்த்து கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்துருங்க. அவங்க வீட்ல மாசமா இருக்கிற பொண்ணு இருக்கு, அதனால விதவிதமா சமைச்சிருப்பாங்க. போய் கொஞ்சம் அதை வாங்கிட்டு வாங்க. இந்த நேரத்துக்கு அதை வச்சு சமாளிச்சிடலாம். அதுக்கப்புறம் நைட்டுக்கு தானே, நைட்டுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்க்கா. அப்போ கௌசல்யா, இவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு ரூமுக்கு கிளம்பி போயிட்டாங்க. கௌசல்யா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெளியே எங்கோ புறப்பட்டு போனாங்க. இப்படி ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது வழியில அவங்க அண்ணனை பார்த்தாங்க. அண்ணே, எப்படி அண்ணன் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? ஆ, என் வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கோமா. ஆனா நீ என்ன இப்பெல்லாம் வீட்டு பக்கம் வரவே மாட்டேங்கிற. அண்ணன் அண்ணி எப்படி இருக்காங்கன்னு கூட பார்க்க வரமாட்டிருக்க. எல்லாரும் ஒரே வீட்ல வளர்ந்தவங்க, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்கடிக்கு பார்த்து பேசிக்கிட்டாதானே நல்லது. நீ எதுக்காக இப்பெல்லாம் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிற? வரேன்னு வரேன், வீட்ல வேலைங்கெல்லாம் நிறையவா, அதெல்லாம் முடிச்சிட்டு இப்படி வெளியே போயிட்டு வர்றதுக்கே சரியா இருக்கு. சரி, தங்கச்சி எப்படி இருக்கான்னு ஒரு தடவையாச்சு நீயாச்சு பார்க்க வந்திருக்கலாம்ல. ஐயோ, உன் வீட்டுக்கா? நான் மட்டும் உன் வீட்டுக்கு வந்தேன்னா எங்க எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணியாவது குடுக்கணும் அப்படின்னு உன் மருமகளுங்க என்ன பார்த்தாலும் பார்க்காத மாதிரி மூஞ்ச திருப்பிக்கிட்டே ஓடிடுறாளுங்க. நீ எப்படிதான் அவங்கள சமாளிக்கிறேன்னு தெரியாது. ஊர் முழுக்க இதே பேச்சு. ஆமாங்க அண்ணே, இவங்களுக்கு நான் எவ்வளோ சொன்னா கூட என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க பண்றதுதான் பண்றாங்க. சரி, ஆம்பளை பசங்க கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவங்களுக்குள்ள சண்டைய மூட்டி விட்ட மாதிரி ஆயிடும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க செய்யற தப்பு அவங்க புருஷனுக்கு தெரிய வரணும். ஆனா அவனுங்க எங்க வீட்லயா இருக்கிறானுங்க? வேலை வேலைன்னு போறானுங்க. மத்தியானத்துல கொஞ்சம் சாப்பிட வீட்டுக்கு வராங்க. கொஞ்சம் கூட ஓய்வில்லாம சாப்பிட்டுட்டு கிளம்பி மறுபடியும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் வரானுங்க. அவனுங்களுக்கு என்ன தெரியுது? அவனுங்களுக்கு வீட்டுல நடக்கிறது எதுவுமே தெரியல. சரி, அவனுங்க கிட்ட நீ சொல்லி கொடுத்தாதானே உன்னுடைய தப்பா ஆயிடும். அவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையா வெளிய சாப்பாடு கொண்டு வர அப்படின்னு போகுவாங்கல்ல, அப்படி அவங்க போகும்போது நான் வர சொன்னேன் அப்படின்னு உன் பசங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த பக்கமா வர சொல்லு. அப்போ அவனுங்களே நேரடியா கண்ணால பாப்பானுங்கல்ல. சரிங்க அண்ணே, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன். நாளைக்கு கோயில்ல அன்னதானம் இருக்கான், அங்க போய் சாப்பாடு குழம்பு பொரியல் வாங்கிட்டு வரணும்னு பிளான் போட்டிருக்காங்க.
அந்த நேரம் பார்த்து பசங்களுக்கு ஃபோன் பண்ணி விட்டுறேன், அவங்களும் கண்ணார பாப்பாங்கல்ல. சரிங்க அண்ணே, நான் இன்னும் கிளம்புறேன், வீட்ல இருந்து வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்படி சொல்லி கௌசல்யாம்மா அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. மறுநாள் காலையில ரெண்டு மருமகங்களும் ரெடியாகி கோயிலுக்கு போனாங்க. அவங்க போன உடனே கௌசல்யம்மா ரெண்டு பசங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க மாமா சாந்தி பூஜைக்கு வர சொன்னாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ராகேஷ் ராஜேஷ் ரெண்டு பேரும் அவங்க மாமா கூப்பிட்ட பூஜைக்கு போய்கிட்டு இருந்தாங்க. வழியில ரெண்டு பேரோட பொண்டாட்டியும் சாப்பாடும் குழம்பும் எடுத்துட்டு போறத பார்த்தாங்க. அவங்களுக்கு தெரியாம அவங்க பின்னாடியே வீடு வரைக்கும் போனாங்க. கீர்த்தி குசுமா கொண்டு வந்த சாப்பாடு சாம்பார் பொரியல நல்லா நீட்டா ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சாங்க. அதுக்குள்ள புருஷனுங்க கூட அங்க வந்துட்டானுங்க. ஏங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு எல்லா காய்கறியும் போட்டு குழம்பு வச்சிருக்கேன், வாங்க வந்து உக்காந்து சாப்பிட்டு பாருங்க. ஏங்க வாங்க, பட்டாணி போட்டு குழம்பு வச்சிருக்கேன், உங்களுக்கு பட்டாணின்னா ரொம்ப பிடிக்கும்ல, வாங்க வந்து உக்காந்து சாப்பிட்டு பாருங்களேன். உங்களுக்கு தெரியுமா, பக்கத்துல இருக்கிற ராமர் கோயில்ல கூட இதே மாதிரி தான் சாப்பாடு, இதே மாதிரி காய்கறி போட்டு குழம்பு வச்சிருக்காங்க, பட்டாணி போட்டு கூட்டு வச்சிருக்காங்க. அது எப்படி அங்கேயும் வீட்லயும் ஒரே மாதிரி இல்லையா? குசுமா கீர்த்தி ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. நாங்களும் வீட்ல நிறைய தடவை சாப்பிட்டுட்டு, அடடே ஒரு வாட்டி குழம்பு நல்லா இருக்கு, ஒரு ஒரு வாட்டி நல்லா இல்லையே, என்ன கல்யாண சாப்பாடா இருக்கு, நம்ம வீட்ல இவ்ளோ தடபுடலா சமைக்கிறாங்களா, யாரோ நம்ம வீட்ல நல்லா சமைக்கிறாங்க அப்படின்னு இவ்வளவு நாளா யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்குதான் அதை கண்டுபிடிச்சோம். நீங்க ரெண்டு பேரும் கோயில்ல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வர்றத நாங்க ரெண்டு பேரும் பார்த்தோம். அது நம்மளுக்கு எவ்வளவு கெட்ட பேரு தெரியுமா? நம்ம வீட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. நம்ம நாலு பேருக்கு அன்னதானம் செய்யணுமே தவிர அன்னதானம் ஆயிக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்து சாப்பாடை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. நாங்க எல்லாம் முதல்ல ரோட்ல நடந்து போனா எங்களை பார்த்த உடனே எந்திரிச்சு நின்னு கும்பிடுவாங்க. நம்மள பார்த்த உடனே ஐயோ சாப்பாட்டுக்காக அலையிற குடும்பம் வந்துருச்சின்னு நாலு பேரு சொல்லக்கூடாது. அந்த கடவுளோட அருளால நாங்க ரெண்டு பேரும் நல்லா தானே சம்பாதிக்கிறோம், அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? சமைக்காம செலவு பண்ணாம காசை சேர்த்து வச்சுக்கிட்டா அந்த கடவுள் கூட நம்மள மன்னிக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாவே ரெண்டு ஆம்பளை பசங்களும் பொண்டாட்டிங்க எங்க போறாங்க, என்ன சமைக்கிறாங்க, என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மருமகங்களும் சேர்ந்து பிசினாரித்தனத்தை விட்டு வீட்லயே ஒழுங்கா சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க.